கரண்ட் பில் வந்து ஏத்திருக்காங்கம்மா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பணக்காரவங்க கட்டிட்டுவான், நிறைய பணம் சம்பாரிச்சு வச்சிருவான், கட்டுவான். ஏழை ஜனங்க நாங்கள் எங்கேருந்து கட்ட முடியும்?
இது ரொம்ப அதிகம் தான். இப்போ நாங்களாம் கரண்ட் பில் கட்டுறோமா? ஏற்கனவே 1000 ரூபா கட்டணும், இப்போ 2000 ரூபா கட்டணும்.
எங்களோட வருமானமும் ஏற மாட்டேங்குது, வருமானம் அதே அளவுல தான் இருக்கு.
எங்க ஸ்டாலின் அவருக்கு தெரியும் எப்படி கொண்டு போகணும்னு தெரியும். அதை பத்தி அவரை பத்தி எதுவும் குறை சொல்ல முடியாது.
அழகாக அந்த கரண்ட் பில்லை கட் பண்ணிட்டு ஃப்ரீ பஸ் டிக்கெட் போடு, 3 ரூபாய் 4 ரூபாய் 5 ரூபாய் இடத்துக்கு தகுந்த மாதிரி போடு.
தின்ற சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டமாயிடுது லாஸ்ட்ல.
நான் வந்து திமுக காரன், நான் கண்டிப்பாக நான் வந்து அதை எதிர்க்கிறேன்.
கரண்ட் பில் ஏத்தினாலும் பிரச்சனை இல்ல.
பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒண்ணு சோர்ஸ் பண்றாருல்ல.
எல்லாமே சமமா பாத்துக்கிறாங்க சொல்லி தானே ஓட்டு போட்டாங்க. இப்போ வந்து ஆட்சியில வந்தோடனே கரண்ட் பில்லு ஏறிடுச்சு, அது ஏறிடுச்சு, இது ஏறிடுச்சுன்னா சில பேர் இருக்கிறவங்க கட்டுவாங்க, இல்லாத பேர் என்ன செய்வாங்க?
ஏகப்பட்ட கடன் சுமைகளை வச்சுட்டு போயிட்டாங்க. அதை ஈடுகட்டுறதுக்கு ஒரு சிறு சுமையை உங்களுக்கு தரேன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்றது அவர் பக்கம் நியாயமா போகுது.
நல்லா முதல்வருக்கு நல்லா இது இருந்தா கரண்ட் பில்லை இது பண்ணணும், ரத்து பண்ணணும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கனிமொழி. தமிழக அரசு மின் கட்டணத்தை 20 பைசால இருந்து 50 பைசா வரைக்கும் உயர்த்தியிருக்காங்க. தமிழக அரசோட இந்த மின் கட்டண உயர்வை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத நம்ம அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கரண்ட் பில் வந்து 20 பைசால இருந்து 50 பைசா வரைக்கும் ஏத்திருக்காங்கம்மா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏத்தனா எங்களை மாதிரி ஏழைங்களுக்கெல்லாம் கஷ்டம்தான்.
இது ரொம்ப அதிகம் தான். இப்போ நாங்களாம் கரண்ட் பில் கட்டணுமா? ஏற்கனவே 1000 ரூபா கட்டணும், இப்போ 2000 ரூபா கட்டணும்.
ரொம்ப ஜாஸ்தி தான். ஏழை மக்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. கூலிக்கு வேலை செய்கிறவங்க எப்படி கரண்ட் பில் கட்டணும்? பணக்காரர் கட்ட முடியும், ஏழைங்க எப்படி கட்டுவாங்க? கூலி வேலைக்கு போகிறவங்க.
எங்களுக்கு இவ்வளோ தான் ஒரு நாளைக்கு 300 ரூபாய் 400 ரூபா தான் வருமானம் வரும். அதில் நாங்கள் ஒரு யூனிட்டுக்கு 50 ரூபா போட்டு கொடுக்கணும்னா முடியுமா? அம்மா இருக்கும்போது எங்களுக்கு 100 யூனிட் ஃப்ரீ கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து எங்களுக்கு வசதியாக இருந்தது. இப்போ இதெல்லாம் எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. பணக்காரவங்க கட்டிட்டுவான், நிறைய பணம் சம்பாரிச்சு வச்சுருவான், கட்டுவான். நாங்களாம் ஏழை ஜனங்க, நாங்கள் எங்கேருந்து கட்ட முடியும்?
காய்கறி விலை ஏத்திட்டாங்க, ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தோம் மொபைலுக்கு, அதையும் ஏத்திட்டாங்க. இப்போ கரண்ட் பில் அடுத்ததா ஏத்திருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் ஏத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் ஏற்றுவாங்க, அதிகமாக ஏற்றினே இருப்பாங்க. தான் நம்ம அப்படியே போயினே இருக்க வேண்டியது. ஏழை ஏழையாக தான் இருக்கிறான், பணக்காரன் பணக்காரன் தான் இருக்கிறாங்க.
இவங்க தான் சொன்னாங்க நாங்க எல்லா விலைவாசியும் கம்மி பண்ணுவோம். அந்த
சொன்னாங்க தான், சொன்னதில் என்ன செய்கிறாங்க? அதெல்லாம் தான் சொல்கிறாங்க. தான் டீசல் விலை கம்மி பண்ணுறா, டீசல் விலை கம்மி பண்ணாரா? இந்த டீப் 500 ரூபா தரேன்னு சொல்லி இதை கொடுப்பாங்களா? 500 ரூபா கொடுப்பாங்களா? சொல்கிறதோட சரி, எங்க கொடுப்பாங்க?
இந்த மாதிரி எல்லாம்
இருந்தா நாங்களா நான் என்ன பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பாக்கலாம்.
அதுதான். ஏன்னா இப்போ ஒரு பாமர மக்கள்னு எடுத்துக்கிட்டா அவங்க ஒரு நாளோட சம்பளமே 200 300 அந்த மாதிரி தினக்கூலி தான் இருக்கு.
பொதுமக்கள் தான் பாதிக்கிறோம் நாங்க.
கஷ்டமாக தான் இருக்குது எல்லாத்துக்குமே. ஏதாவது கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது? அதாவது நீங்கள் தான் எக்ஸ்கியூஸ் பண்ணணும். ஏதாவது சொல்லி பப்ளிக் கிப்ளிக் ஏதாவது சொல்லி பண்ணணும். அவள் தான் ஏன் இப்படி பண்ணுறீங்க, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பண்ணாதான் பொதுமக்கள் நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களோட வருமானமும் ஏற மாட்டேங்குது, வருமானம் அதே அளவில் தான் இருக்குது. கவர்மெண்ட் தான் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். மனநால நொந்து தான் போகுது. சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது தின்ற சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டமாயிடுது லாஸ்ட்டில். இப்போ ஏன்னா சில பேர் வீட்டிலலாம் வந்து ஹஸ்பண்ட் வருமானம் இல்லை, ஒய்ஃபோட வருமானம் மட்டும்தான். அப்போ வந்து விலைவாசி கொஞ்சம் கம்மியானாதான், கரண்ட் பில்லு கேஸ் பில்லு எல்லாதெல்லாம் கொஞ்சம் கம்மியானதான் பொதுமக்கள் வந்து நல்லபடியாக இருக்க முடியும். இல்லை இதில் பொதுமக்கள் தான் நாங்கள் பாதிக்கிறோம்.
இப்போ நான் ரோடில் பழம் விற்கிறேன். நான் அது விற்றா தான் போச்சு, விற்கலைன்னா இல்லை. எப்படி நான் ஹவுசிங் போல் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். நான் எப்படி கரண்ட் பில்லு கட்ட முடியும் சொல்லு? ஃப்ரீ பஸ் வேறு விட்டுக்கிறாங்க. ஃப்ரீ பஸ் எதுக்கு? வேஸ்ட்டு.
ஃப்ரீ பஸ் ஒன்று விட்டு இது எல்லாத்துலயும் காசு வசூலிச்சிருக்காங்க.
அது எதுக்கு ஃப்ரீ பஸ்ஸு? தேவையே இல்லை. அழகாக அந்த கரண்ட் பில்லை கட் பண்ணிவிட்டு ஃப்ரீ பஸ்ஸு டிக்கெட் போடு, 3 ரூபா 4 ரூபா 5 ரூபா இடத்துக்கு தகுந்த மாதிரி போடு, அதில் வருவாய் கொண்டா. ஃப்ரீ பஸ் எதுக்கு?
ஃப்ரீ பஸ்னால தான் மகளிர் பயனடைகிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதுக்கு ஃப்ரீ பஸ்ஸு விட்டு எல்லாரையும் இந்த கரண்ட் பில் ஏற எவ்வளோ பாதிப்பாகும் தெரியுமா? கொஞ்சமாக நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. இல்லாதவங்க சோறு தின்னாதவங்க கூட இருக்காங்க. ஒரு லைட் போட்டுக்கின்னு ஒரு ஃபேன் போட்டு படுத்துப்பாங்க. அவங்களாம் எப்படி கட்டுவாங்க? அதை யோசனை பண்ண வேணாம். நல்லா முதல்வருக்கு நல்லா இது இருந்தால் கரண்ட் பில்லை இது பண்ணணும், ரத்து பண்ணணும்.
அது கண்டிப்பாக வந்து அது ஏற்றது ரொம்ப தப்பு தான். அது நானே ஒரு ஆளுங்கட்சி தான். நான் வந்து திமுக காரன் தான். கண்டிப்பாக நான் வந்து அதை எதிர்க்கிறேன். ஏன்னா இது மாதிரி இப்போ தான் ஏற்றுனாங்க, மறுபடியும் ஏற்றணும், இப்போ திரும்பி ஏற்றினா எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்கும் இல்லையா? இப்போது எல்லாமே நடுத்தர மக்கள்லாம் வந்து பெரும்பாலுமே இப்போ எல்லா வீட்லையும் ஏசி போடுறாங்கம்மா. இப்போது அந்த காலத்துலலாம் வந்துட்டு ஏசின்னு ஒரு பணக்கார வீட்டில் ஏசி போடுவாங்க. இன்னைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையுமே ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து எல்லாருமே ஏசி. ஏன்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும் போது யாராலையும் குழந்தைங்க வச்சிருக்காங்க முடியல, கஷ்டமாக இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாம் ஏசி போடுறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஏசி நைட்டு மட்டும் ஒரு ஏசி ஒரு 4 ரன் பண்ணிங்கன்னா 7 யூனிட் ஓடும், 6 யூனிட் ஓடும். இப்போ 6 யூனிட் ஓடிச்சுன்னா ஒரு நாளைக்கு 6 யூனிட்னா ஒரு சம்மர் சீசனில் வந்து ஒரு 3 மாதம் கண்டிப்பாக சம்மர் இருக்குது. அப்போ வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு நைட்டில் மட்டும் போட்டிங்கன்னா ஒரு 6 யூனிட் ஓடினா கூட 3 6 18 ஒரு கணக்கு பண்ணி பாருங்க, வந்துடும்.
அதுவே வந்துருமே மாசத்துக்கு.
அப்புறம் நார்மலாக வந்து ஃபேன் ஓடுது, லைட்டு கீட்டு எல்லாம் மிக்ஸி போடுறாங்க, கிரைண்டர் இருக்கணும், அதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா வந்துடும். நீங்கள் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஏசி போட்டுனா மாதம் ஒரு 2 மாதம் ஓட்டு 450 500 கண்டிப்பாக ஓடும். நீங்கள் அப்படி பார்க்கும்போது ரொம்ப எங்கேயோ வந்துடும். இப்போ ஒரு 4000 கட்ட யூனிட் வந்துடும், கரண்ட் வந்துடும். அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது.
ஒரு கிலோ அரிசியை 100 ரூபாய் ஆக்கிட்டான். பருப்பு விலையை ஏற்றிட்டான், எல்லா விலையை ஏற்றிட்டான். நாங்கள் எல்லாம் நடுத்தர மக்கள்லாம் ரொம்ப கஷ்டம்தான். குழந்தைங்கள படிக்க வைக்கணும், ஒரு வெளியில் போகணும், ஒரு இப்போ எங்கேயோ ஒரு கல்யாணம் காட்சினா போகணும், எல்லாத்துக்கும் எங்களுக்கு கஷ்டம் இருக்குது. இதில் இவங்க வேறு ஒரு யூனிட்டுக்கு 45 காசு ஏற்றிருக்காங்க. எப்படி குடும்பம் பண்ண முடியும்? அவங்களுக்கு அவங்க பணம் இருக்குது, அவங்க இஷ்டத்துக்கு எப்படி வேணா இருப்பாங்க. எங்களுக்கு அதெல்லாம் இல்லை. நாங்கள் ரோட்டில் உட்காந்து 10 ரூபா கிடைக்குமான்னு உட்காந்துருக்குறோம். எங்களுக்கெல்லாம் கஷ்டம்தான்.
நீங்க ஸ்டாலின் சாருக்கு ஏதாவது சொல்லணும்னு விரும்புறீங்களா?
அவருக்கு என்ன சொன்னாலும் அவர் காதில் எங்கம்மா கேட்க போகுது? அவர் பெரிய இடத்துல உட்காந்துருக்காரு.
அவர் எப்படி நம்ம சொல்கிறது கேட்குங்க? ஏழை ஜனம் சொல்கிறது அவருக்கு எப்படி கேட்கும்? நான் எங்களை மாதிரி ஏழையாக இருந்தால் கேட்கும்.
அவர் தானே சொன்னாரு எல்லாத்தையும் கம்மி பண்றோம், விலைவாசி கம்மி
சொல்லுவாருமா, சீட்டில் உட்கார மட்டும் எல்லாரும் அப்படிதாம்மா சொல்லுவாங்க. உட்காந்து தானே தெரியும். அந்த சீட்டோட மகிமை அவருக்கு தெரியாது. அங்கே உட்காந்த பிறகு தான் அதே மாதிரி மாறிடுவாங்க யார் உட்காந்தாலும். இருந்தாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரியும் அம்மா மாதிரியும் யாரும் இனிமேல் அரசியல் பண்ணவே யாராலையும் முடியாது. அவங்க வந்து அவங்க பொருளையும் கொடுத்துருவாங்க, மக்களுக்கு நல்லது செய்யணுன்ட்டு போராடி கூட வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இவங்கெல்லாம் போராடி வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
கரண்ட்டு பில்லு ஏற்றுறதே தப்பு தான். கொஞ்சம் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம். அவங்க தமிழக அரசு என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே கடன் வாங்கி கரண்ட்டு இது மேலே ஏகப்பட்ட கடன் சுமைகளை வச்சுட்டு போயிட்டாங்க. அதை ஈடுகட்டுறதுக்கு ஒரு சிறு சுமை உங்களுக்கு தரேன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் அவர் சொல்கிறது அவர் பக்கம் நியாயமாக படுது. சுமக்கிற நம்மளுக்கு கொஞ்சம் கூடுதலான தலைவலி தான் இருந்தாலும் அனுபவிச்சு தான் ஆகணும்.
இப்போ ஒரு நடுத்தர மக்களோட ஒரு நாள் வருமானமே 200 ரூபா 300 ரூபா அப்படின்னு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போதே கரண்ட் பில்ல இருந்து காய்கறி விலையில இருந்து எல்லாமே ஏத்திட்டே போனா அவங்க என்னதான் ஆவாங்க, என்ன பண்ணுவாங்க அவங்க?
தப்பாலாம் சொல்லக்கூடாது. 300 ரூபாயெல்லாம் இங்கே இல்லை, 500 ரூபாய்க்கு மேலே தான் சம்பாதிக்கிறாங்க ஆச்சுங்களா. காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாடில் தான் இருக்குது. இருந்தாலும் அது வரைமுறைப்படுத்துறது அரசு எப்படின்னு கொண்டு போகிறதுன்னு அரசுக்கு தெரியலையா, இல்லை மக்கள் ஏமாந்தவங்கிறதுனால வியாபாரிங்க அதிகம் விற்கிறாங்களான்னு தெரியல.
சிஎம் ஸ்டாலின் ஐயாக்கு நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்களா?
நம்மளுக்கு என்ன, அவங்களுக்கு ஐடியா கொடுக்கறதுக்கு 1000 பேர் இல்லை லட்சம் பேர் இருக்கிறாங்க. நம்ம சாதாரண ஆளுங்க சொல்லி கேட்க போகிறாங்க, கேட்க போகிறதில்ல. இருந்தாலும் மார்க்கெட்டுக்கு வந்து என்ன என்ன விலை எவ்வளோ எவ்வளோ விற்கிதுன்றத நேரடியாக நம்ம முதலமைச்சர் மட்டும் இல்லை, நிர்மலா சீதாராமன் இவங்கெல்லாம் கூட வந்து மார்க்கெட்டு வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சம்பளம் உயர்வு இந்த மாதிரி சமாச்சாரம்லாம் அவங்க அரசு பண்ணால் அது நல்லா இருக்கும்னு சொல்லுது. இது நம்ம சொல்ல தேவையில்ல, அவருக்கு தெரியும். இருந்தாலும் யாரை காப்பாத்துகிறாங்களோ இல்லை யாருக்கு இது பண்ணுறாங்களோ சரியா சொல்ல தெரியல.
அது என்ன பண்ண முடியும்? எங்க ஸ்டாலின் அவருக்கு தெரியும், நிலவரம் தெரியும். தளபதி கிட்ட சொல்ல தேவையில்லை, அடிச்சுக்கவே முடியாது. அவர் கிங் ஆஃப் கிங்கு, எப்படி கொண்டு போகணும்னு தெரியும். அதை பத்தி அவரை பத்தி எதுவும் குறை சொல்ல முடியாது.
கரண்ட் பில் ஏத்தினாலும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒன்று சோர்ஸ் பண்றாருல்ல. இப்போ வராங்க, சாப்பாடு கொடுக்குறோம், அவர் எல்லாமே செய்கிறாருல்ல. ஊனமுற்றவங்களுக்கு மாசம்னா படி அளக்குறாரு, அப்புறம் வந்து கல்வி உதவித்தொகை கொடுக்குறாரு, மகளிருக்கு 1000 ரூபாயும் கொடுக்குறாரு. எவ்வளோ நிறைய செய்கிறாருல்ல. அதில் 1 ரூபாய் ஏற்ற நீ இப்படி படி அளந்தானே அப்படி பழந்தானே எல்லாம் ஒன்று தானே. இதனால வந்து போராட்டம் பண்ணிங்கன்னு பிரச்சனை பண்ணிங்க தேவையே இல்லையே. தளபதி ஆட்சி தளபதி ஆட்சி தான், கிங் ஆஃப் கிங்கு.
இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க, மகளிருக்கு எதுக்கு இலவச பஸ், அதெல்லாம் தேவையே இல்ல.
அதெல்லாம் இருக்கு. யார் கொடுத்தா? எந்த முதல்வர் கொடுத்தாரு? எந்த முதல்வர் கொடுத்தாரு?
சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, நிறைய மகளிரே சொல்றாங்களே, அதெல்லாம் தேவையே இல்லை, அது வேஸ்ட் தான், மகளிருக்கு யாரும் இலவச பஸ் கேட்கவே இல்லை, இவர் ஏன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒன்றும் நினைக்கல, நல்லது தான் அது. ஒரு நாளைக்கு 100 ரூபாய் செலவாகும் பஸ்ஸில் போனால். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ரூபாய் கூட நாங்கள் எடுக்கிறதுக்கு பர்ஸ்லேருந்து, புரியுதுங்களா? அழகாக நிம்மதியாக போயிட்டு இருக்கிறோம், ஃப்ரீயாக போகிறோம். இன்னைக்கு நம்ம தளபதி விட்ட பஸ் வந்து இன்னைக்கு நல்லா இருக்கு, அவ்வளோதான், தைரியமாக இருக்கிறோம். 9 மணி ஆனாலும் பஸ் வந்து, 9 மணி ஆனாலும் பஸ் வந்துடுது. குறை சொல்லவங்க குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க, எங்களுக்கு நிறைவாக இருக்குது.
EB bill ஏறிடுச்சு. இப்போ வந்து ஏர்டெல்லு ரீசார்ஜ் எல்லாம் ஏறிடுச்சு. இப்போல்லாம் ஏறி போச்சுன்னா மக்களுங்க என்ன பண்ணுவாங்க? அதுக்கு மக்கள் வந்து எல்லாமே சமமாக பார்த்துக்கிறாங்க சொல்லி தானே ஓட்டு போட்டாங்க. இப்படி இருக்கச்ச இப்போ வந்து ஆட்சியில் வந்தோடனே கரண்ட் பில்லு ஏறிடுச்சு, அது ஏறிடுச்சு, இது ஏறிடுச்சுன்னா சில பேர் இருக்கிறவங்க கட்டுவாங்க, இல்லாத பேர் என்ன செய்வாங்க? ரோட்டில் கிடக்குறவங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? கொஞ்சம் கம்மி பண்ணால் மக்களும் நல்லா இருப்பாங்க. எங்கேயோ ஒரு அன்னாட பொழுப்பு தான் மணி விற்று அது பிள்ளைங்களை காப்பாற்று, அது பிள்ளைங்களை ஸ்கூல் சேர்க்கறதுக்கு ஃபீஸ் பணமே போதும் போதும் அந்த லட்சணத்துக்கு. அப்போ வந்து இப்போ ஃபோன் முக்கியமாக ரீசார்ஜ் பண்ணோம்னா முன்னாடி கம்மி தான் இருந்துச்சு, இப்போ அதிகம் ஆயிடுச்சு. இப்போ அதிகம் ஆயிடுச்சு விலைன்னா அது கூட ஏற்றுட்டீங்க, கரண்ட் பில்லு ஏற்றுட்டீங்கன்னா இப்போ மக்களுங்களை என்ன பிச்சை தான் எடுக்கணும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.